மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நாமக்கல் மாவட்ட மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையானது சிறப்பு சிகிச்சை பிரிவுகளோட விரிவான முறையில 700 படுக்கை வசதிகளோட இடமாற்றம் செய்யப்பட்டதுனால பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து இங்க ஒரு புறநகர் பகுதியா ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையமோ இல்ல ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டரோ வேணும்னு சொல்லி கோரிக்கை தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை இந்த பகுதியினுடைய மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவரும் நம்மளுடைய மாவட்டத்தினுடைய மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களும் மதிப்பிற்குரிய நம்மளுடைய நாடாளுமன்ற பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர் எல்லாருடைய கோரிக்கையை ஏற்று இன்னைக்கு நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க இன்று முதல் இந்த புறநோயாளிகள் பகுதியானது இங்க வந்து நடைபெறும். இதுல வந்து நம்ம இப்ப சிறுநோய் சிகிச்சை, தொடர் பரிசோதனைக்காக வரக்கூடிய ரத்த அழுத்தம் இல்ல சர்க்கரை நோய் உள்ள நோயாளிகளுக்கான தொடர் மருத்துவ சிகிச்சை, அவங்களுக்கான மருந்து மாத்திரைகள், அப்புறம் இருதயத்துக்காக ECG பரிசோதனை, இந்த மாதிரி ஒரு ஆரம்ப கட்டமா ஒரு மருத்துவ அலுவலர் ஒரு செவிலியரோட இப்ப தற்காலிகமா இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்குது. இப்ப நம்ம அரசிடம் வந்து இதை கொஞ்சம் மாடிஃபை பண்றதுக்கான நிதி உதவி எல்லாமே நம்ம குழும இயக்குனர் அவர்கள்ட்டையும் மதிப்பிற்குரிய நம்முடைய அரசு செயலர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அவர்கள்ட்டையும் நம்ம பேசியிருக்கிறோம். இன்னைக்கு இல்ல நாளைக்குள்ள நமக்கு அவங்க அதற்கான உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கப்பட்ட உடனே இந்த அரசு புறநகர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையமானது இயங்கக்கூடிய அளவுல பொதுமக்கள் அனைவரும் பயன்படக்கூடிய அளவுல இந்த அரசு புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அரசு அவுட்ரீச் சென்டரை நம்ம வந்து ஃபுல்லி ஃபங்க்ஷனல் ஆக்கிடுவோம். நமக்கு இதற்கான முழு ஒத்துழைப்பும் தருவதற்காக நமக்கு நேத்தே வந்து நமக்கு முதன்மை செயலர் நம்மளுடைய ACS health மேடமும் குழும இயக்குனர் அவர்களும் நமக்கு உத்தரவிட்டுள்ளார்கள். அதை எல்லாமே இப்ப நானும் MLA sir, நம்மளுடைய நகராட்சியினுடைய மதிப்பிற்குரிய சேர்மன் சார் எல்லாருமே பார்வையிட்டோம். இப்ப நீங்க எல்லாருமே பாத்தீங்க, நமக்கு இந்த நோயாளிகளுக்கு எல்லாம் இதற்கான சிகிச்சையும் நம்ம வந்து தொடங்கிட்டோம். இன்று முதல் இந்த புறநகர் சிகிச்சை பகுதிகள் வந்து தொடர்ந்து நடைபெறும். அவசர காலமா மேற்பரிசோதனை ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நம்மளுடைய 108 ஆம்புலன்ஸ் மூலமா உடனடியாக அவங்கள நம்ம அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தேவையான ஒரு அறுவை சிகிச்சையோ இல்ல ஒரு பிரசவத்துக்கோ இல்ல ஒரு இருதய வலியோட வந்தாங்கன்னா அவர்களுக்கான கூடுதல் வசதிகளுடன் கூடிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அந்த சிகிச்சைகளும் தொடர்ந்து நடைபெறும். எனவே நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் இங்க இருக்கக்கூடிய இந்த சிறுநோய் சிகிச்சை பிரிவுல வந்து முழுமையா பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த டைம் எத்தனை?